வணக்கம். ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் துரைபாண்டியன் அவர்கள் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டிற்கான பதவிக்காலம் முடிந்துள்ள நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படியும் நடத்துவதென சங்கத்தின் சார்பில் முடிவெடுக்கப்பட்டது. மேலும் அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிற்கான தேர்தல் இந்த மாதம் நடைபெறும் என்று தெரிவித்தார். மேலும் தமிழக அரசுக்கு முக்கிய கோரிக்கைகளான இரண்டாயிரத்தி மூன்றில் நிறுத்தி வைக்கப்பட்ட பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஆண்டு முதல் கொரோனா பெருந்தொற்று காரணம் காட்டி நிதி நிலைமையை மோசமானதை அடுத்து பணமாக்கும் நடைமுறையை தற்காலிகமாக முதலில் நிறுத்தி வைத்து பின்பு அதனை நிரந்தரமாக நிறுத்தி வைத்து தமிழக அரசு. மேலும் தமிழ்நாட்டில் பணிபுரியும் பல லட்சம் அலு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணியாளர்கள் கல்வி மற்றும் மருத்துவ செலவுகளுக்கு இந்த சரண்டர் பணத்தை எதிர்பார்த்து இருக்கும் இந்த சூழ்நிலையில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் சரண்டர் செய்து பணமாக்கும் நடைமுறை அமல்படுத்த வேண்டும் என்று கூறினார். மேலும் இருபத்தி ஓரு மாத ஊதிய உயர்வை பெறுவதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சங்கத்தின் சார்பில் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில பொதுச் செயலாளர் டி கே சிவக்குமார், மாநில பொருளாளர் த. சங்கர் மற்றும் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தலைமை நிலை செயலாளர் வே. மகேந்திரகுமார் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் இருபத்தி ஐந்திற்கும்.